ஹாய்ங்கம்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் வந்து தங்கச்சி வீட்டுக்கு வந்துட்டோம். தங்கச்சி வீடு தான், பிறந்த ஊர் கொஞ்சம் முன்னாடி இருக்கு. இது வந்து தங்கச்சியை கட்டி கொடுத்த ஊர் என்ன நெம்மேலி. சரிங்களா? பொங்கல் வைக்க வந்துட்டோம். இன்னைக்கு பொங்கல் வந்து எப்பயுமே அவங்க தான் இங்க சொல்லுவாங்க, இந்த டயத்துல தான் வைக்கணும் அப்படின்றத சொல்லுவாங்க. இப்போ வந்து இப்போ கொஞ்ச நேரத்தில் அலௌன்ஸ் பண்ணிடுவாங்க. தேவையானதெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். குணேஷ்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கே தெரியும், ஒவ்வொரு வருஷமும் அக்கா நம்ம ஊரில் தான் வந்து இங்கே பொங்கல் வைப்பாங்க கிராமத்துலன்னு. இந்த வருஷம் பொண்ணு மாப்பிள்ளையோட வந்திருக்காங்க. நாங்கள் பொங்கல் வச்சு உங்களுக்கு வீடியோ போடுறோம், நீங்கள் எல்லாரும் பாருங்கள்.
அவ்வளோதான். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சிடலாம். பொங்கல் ஸ்டார்ட் பண்ணிட போகிறோம். டைம் ஆயிடுச்சு, அடுப்பு பற்ற வச்சுடலாம். பேச முடியாது, அப்பப்போ அப்படியே வீடியோலயே என்னென்ன நடக்குதுங்கிறத அப்படி அப்படியே கவர் பண்ணிக்கிட்டே வந்துடுறோம். சரியா? முடிஞ்ச அளவுக்கு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ சொல்லுங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
அவ்வளோதாங்கப்பா. இவ்வளோ நேரம் வரைக்கும் பொங்கல் பொங்கி முடிச்சாச்சு. கொஞ்சம் நல்லா காற்று வெயில் கொஞ்சம் இருந்துச்சு, அதெல்லாம் சேர்த்து வச்சுட்டு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி பொங்கல் வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா முந்திரி திராட்சையை போட்டுடலாம், வறுக்கல. அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் அவசரமாக வீடியோஸ்லாம் பேசவே முடியல. அந்த சைடில் பார்த்தீங்கன்னா பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கு, ஒவ்வொரு சத்தமாக இருக்கா, அதனால வேண்டி இதுக்கு மட்டும் வறுக்கலைங்க. எப்பவுமே வறுத்து தானே போடுவோம் நெய்யில். பொங்கல் அன்னைக்கு மட்டும் சில நேரத்தில் வறுக்கிறது இல்லை, அதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. அப்படியே நெய் மட்டும் எடுத்துக்கிட்டுப்பா, அப்படியே நெய்யை ஊற்றி முடிச்சு விட்ருவோம். இந்தாங்க, அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எப்போ சாமி கும்பிடலாங்கிறத சொல்லிடுவாங்க. இங்கே இது பார்த்தீங்கன்னா வெண்பொங்கலுக்கு இதில் உப்பு மட்டும் தான் போட்டிருப்போம். இந்த நேரத்தில் வேறு எதுவுமே போட்டுக்க மாட்டோம். அடுத்து ஒரு அவியல் ரெடி பண்ணணும், அது உள்ளார உள்ள அடுப்புலேயே வச்சு செஞ்சுக்கலாம். சரியா? அவியல் பண்ணுறதையும் அப்படியே ஒரு வாட்டி பார்த்துடலாம், சும்மா ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். அவ்வளோதான். இன்னும் வரப்போறதையும் இப்போ அடுத்தடுத்த வீடியோஸாக போடுவோம், சரிங்களா?
இப்போ வந்து பொங்கல் செஞ்சாச்சு. ரெண்டுக்கும் சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் ரெண்டுக்கும் சேர்ந்த மாதிரி நம்ம வந்து ஒரு அவியல் செய்வோம் எப்பயுமே. வீடியோல ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிருக்கேன். சிம்பிளா மட்டும் சொல்லிடுறேன். இதுல வந்து நீர் காய்கறி, கிழங்கு வகைகள் எல்லா காயுமே இருக்கும். கிட்டத்தட்ட இதுல ஒரு 15 காய் மட்டும் தான் இப்போதைக்கு இருக்குது. வரும்போதே ஊர்ல இருந்தே கொண்டு வந்துட்டேன் இந்த காயெல்லாம். சில காய்கள் இங்க கிடைக்காதுன்றதுக்காக. இது இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இந்த பட்டாணி வகைகள், சரிங்களா? இதுவும் ஊர்ல இருந்து வாங்கிட்டு வந்து 2-3 நாள் ஆயிடுச்சு. இது பாத்தீங்கன்னா மொச்சை, சரிங்களா? இது எல்லாமே சேர்ந்து ஒண்ணா போட்டு உப்பு போட்டு வேக வச்சு தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகாய் இதை கடைசியா போட்டு கிண்டி இறக்க போகும்போது நல்லா தேங்காய் எண்ணெய் விட்டு அப்படியே ஒரு மாதிரி எல்லா காயும் சேர்ந்து நல்லா கத கத கதன்னு வெந்திருக்கும். சூப்பராக இருக்கும். இந்த அவியல் ரெடி ஆகட்டும். அதுக்குள்ளார போயிட்டு நான் போய் எங்கள் அக்கா வீட்டில் போய் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுட்டு வந்துடலாம். இது இது சொல்லிட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக, சரிங்களா? இந்த அவியல் அப்படியே ரெடி ஆகட்டும். சிம்பிளாக சொல்லியிருக்கேன், சரியா?
எங்கள் ஊர் எப்படி இருக்குன்னா அப்படியே பசுமை நிறைஞ்சு அப்படியே அப்படியே ஒரு வாசம் அப்படி இருக்கும். ஊருக்குள்ளே நுழைஞ்சிட்டோம்னா அப்படியே நெல் வாசம், அப்படியே இயற்கையோட சேர்ந்து ஒரு வாசம் அடிக்கும். அதுதான் அதை ஃபீல் பண்ணாதான் தெரியும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே நெல் போட்டு ஒரு பக்கம் கதிர் அறுக்கிற நிலமையில வந்துருச்சு, அப்படியே வந்துகிட்டே இருக்கு. அந்த பக்கம் பாருங்க, அப்படியே மடையம் அப்படியே பறந்துட்டு இருக்கு. நல்லா தூரமாக பாருங்க, அப்படியே பறந்துட்டு இருக்கு. அப்படியே இப்படி திரும்பினா இந்த பக்கம் ஃபுல்லாக தென்னம்பிள்ளை, தென்னைக்கு நடுப்புறையே கொண்டு வந்து செம்பரி ஆடு பட்டி போட்டிருப்பாங்க. செம்பரி ஆடு, வெள்ளாடு, இந்த மாதிரி ஒரு ஒரு ஆடும் அப்படியே தனித்தனியாக அழகழகாக பட்டி போட்டிருப்பாங்க. அப்படியே அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, மடையா பாருங்க. அப்படியே சாரல் மழை, அப்படியே சாரல் மாதிரி அப்படியே மெதுவாக அப்படியே லேசாக தூர ஆரம்பிக்குது. அப்படியே போகிற வழியில அப்படியே உங்கள்கிட்ட அப்படியே காட்டிகிட்டே போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்துட்டு இருக்கோம். பாருங்க எவ்வளோ அருமையாக இருந்துட்டு இருக்குன்னு. இது எந்த ரோடுன்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை டு மன்னார்குடி ரோடு. சாமி கும்பிட்டாச்சா?
சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. என்ன சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி எல்லாமே பாடுற?
இப்பதான் வந்தேன் நான். இல்லை, சாமி இப்பதான் கும்பிட்டு முடிச்சாங்க, அதுக்குள்ள ஒடியான்ட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு. ஆத்தா நல்லா இருக்கீங்களா?
வாங்க. நல்லா இருக்கு.
எங்க அக்காவோட அடுப்பு பாருங்க.
வாங்க. அடுப்பு
வச்சிட்டியலா பொங்கலாம்?
பொங்கல் வச்சாச்சு தான், ஆனா இன்னும் சாப்பிடல. சாமி கும்பிட்டு முடிச்சோன்னே வந்துட்டேன் நான். அவியல் அங்கே ரெடி ஆகிட்டு இருந்துச்சு.
பிள்ளையாரு இதெல்லாம் எடுத்து.
இந்த பக்கம் பிள்ளையார் வச்சுட்டு இந்த பக்கம் அடுப்பு வச்சிருக்காங்க.
ஏன் வந்தா சாப்பிட்டா?
இல்லை, அப்புறம் உங்களை பார்த்துட்டு போலாம் தான், அப்புறம் லேட் ஆயிடுச்சுன்னா.
நீ சாப்பிடு, இந்த சாதம் அப்படியே இருக்கு எங்கள்கிட்ட.
ஆத்தா
அக்கா கொடுக்க வேணாண்டா.
ஆத்தாக்கு புடவை,
அந்த சம்பாதிக்கிறதுக்குடி வாரா நம்மளாட்டம் மாமி. ஏன் பொங்கலுக்கு தீவளிக்கு ஒன்றும் பொங்கலுக்குன்னா நான் எதுவுமே தரல
உங்களுக்கு புடவை. எதுவுமே
தரல தான்.
என்ன தரணும்? சாமி
இந்த ஆயம்மா எப்படி எப்படி இருந்தா
ஆயம்மா
அவளுக்கு பேத்தி பிறந்து ஒரு பேத்தியா சான்றாடி. யாரு ஆயம்மா பேரனா? ஆளையும் தெரியல,
என்ன சொல்றியா? சாச்சா
ஆளையும் தெரியல.
எடுப்பா வீடியோ எடு. வீடியோ எடு. அதை எடுத்து திங்காதீங்க. வீடியோ எடுத்துக்கிட்டு நம்ம பூரா வந்துருவோம் யூடியூப்ல. திங்காதீங்க தக்காள.
இவ்வளோ இவ்வளோ வெரைட்டியும் செய்கிறதுக்கு எத்தனை பேர் பெரியம்மா?
யாரு யாராவது சப்போர்ட் பண்ணாக்கா?
சுஜாவும்
சூப்பராக இருக்கு அக்கா வீட்டு பொங்கல். தங்கச்சி வீட்டில் சமைச்சிருக்காங்க. இன்னும் அவியல் ரெடி ஆகிறதுக்குள்ளார வந்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு வந்தேன். அருமையாக இருக்குது. எங்கள் அக்கா சமையல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம வந்து எப்பயுமே அவியல் வைப்போம்னா, அக்கா வந்து எப்பயுமே பொரியல் இந்த மாதிரி தனித்தனியாக பொரியல் தான் வைப்பாங்க.
சாம்பார்.
சாம்பார் அது இல்லாமல் 5 வகை பொரியல் எப்பயுமே.
திங்கிறாரு பாரு அவரு. அவரை திங்க விடாம திங்கிறார்.
ம் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், எங்கள் அக்கா சமையல் சூப்பராக இருக்கும். உண்மையிலேயே ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லாரையும் விட்டுட்டு வந்துட்டேன். என்ன காரணம்னு கேட்டால், சரி பொங்கலுக்காக புடவை வாங்கி வச்சிருந்தோம்ல, அதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு அவங்களெல்லாம் பார்த்துட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக ஓடியாந்துட்டேன்.
என்னங்க எடுத்தாந்து வச்சுக்கிட்டா
சூப்பராக இருக்குங்க சாப்பாடு. சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்த வீடியோ கண்டினியூ பண்ணலாம்.
சின்னமாவா?
ஹாய்ங்கம்மா. எங்கள் ஊரில் வந்து இன்றைக்கி வந்து மாட்டு பொங்கல். காலையிலேருந்து இந்த மாட்டுக்கு தோரணம்லாம் பண்ணி நல்லா குளிக்க வச்சு நல்லா அலங்காரம்லாம் பண்ணி இங்கே ஒரு இடம் இருக்கும், இந்த குளக்கரை, சரிங்களா? இங்கே கொண்டு வந்து எல்லா மாட்டையும் ஒன்று சேர்த்துருவாங்க. ஒன்று சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறமா ஒரு டைம் வச்சுருப்பாங்க. இப்போ வந்து 5:30 மணி, 5:30 மணின்னா 5:30 மணிக்கு எல்லா மாட்டுக்கும் இதை தீர்த்த மாதிரி தண்ணி தெளிச்சு விட்டு மறுபடியும் ஓட விட்டுருவாங்க. அதுவே கரெக்டாக அது அது வீட்டுக்கு ஓடிடும். ஓடினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அங்கே பொங்கல் கொண்டாடுவாங்க. சக்கரை பொங்கல் வச்சு அதுக்கு தனியாக சாமி கும்பிட்டு அது இன்னும் நிறைய ஸ்பெஷலாக அதுக்காக சூப்பராக பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இதுதான். பாருங்க, அப்படியே பாருங்க, வந்துட்டு இருக்கு, எல்லா மாடும் வந்துட்டு இருக்கு. 5:30 மணி வரைக்கும் வரும்.
இப்போ ஓடும்போது எல்லாம் இடிச்சுக்காதா?
இடிச்சுக்காது.
எல்லா மாடும் கத்திட்டு ஓடிடுச்சுங்க. எல்லாரையும் எல்லாம் மிரண்டு பயந்து தெரிச்சு ஓடிட்டு இருக்கு எல்லாம்.
மாடுபிடி வீரர்.
அதுக்கு வீடியோ எடுத்துட்டு போட்டோ எடுக்கிறது. இங்கதான் வந்து நம்ம மாடு.
அது இருக்கட்டும், நான் பின்னாடி இருக்கேன். வேற ரொம்ப நன்றி. பரவாயில்ல, இருக்கட்டும். வேற ஏதாவது எங்க சப்போர்ட் எந்த நேரத்துல எங்க சப்போர்ட் உங்களுக்கு தேவைன்னாலும் சொல்லுங்க. சும்மா நீங்க திடீர்னு நான் வந்ததுக்கு அப்புறம் தம்பி சொன்னோம் அப்படியே, அதனால தான். வேற ஏதாவது ஒரு வேலை ஏதாவது என்னால ஏதாவது பெருசா எதுவும் நடக்கணும்னாலும் சொல்லுங்க, சரிங்களா? நம்ம ஊருக்காக நன்றிப்பா, ரொம்ப thanks.
எல்லாரையும் எடு, வீடியோ எடு.
நமது கிராமத்தில் பிறந்து யூடியூபில் கலக்கி கொண்டிருக்கும் மறைந்த ஆயம்மா அவர்களின் பேத்தியும் நான் கற்றது யூடியூப் சேனல் உரிமையாளருமான திருமதி விக்னேஸ்வரி அவர்கள் தற்பொழுது பரிசினை வழங்குவார்.
அவ்வளோதாங்கப்பா. நாங்கள் வந்து பொங்கல் முடிச்சிட்டு ஊருக்கு இன்னைக்கு கிளம்பிட்டோம். ஞாயிற்றுக்கிழமை இல்லை, வந்தது ஞாயிற்றுக்கிழமை தான், இன்னைக்கு கிளம்புறது ஞாயிற்றுக்கிழமை தான் நினைக்கிறேன். ஒரு வாரம் நிறைய அதிக நாட்கள் இருந்தது இந்த வாட்டி தான். நேரடியாக பாப்பா போய் பார்க்க முடியல. பாப்பாவும் தம்பியும் இப்படியே இங்கிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் ஐயோ என்னாச்சு அங்கெல்லாம் அழுகாச்சியா?
ஒரு வாரம்னு சொல்றாங்க, ஆனா எங்களுக்கு 3 நாள் மாதிரி தான் தெரியுது. ஒரு வாரம் போனதே தெரியல, நாள் போனதே தெரியல. கொஞ்சம் மனசுக்கு தான் கஷ்டமா இருக்கு. வருஷம் வருஷம் பொங்கலுக்கு வந்துட்டு போற அன்னைக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமா தெரியுது. அப்புறம் அடுத்த வருஷம் பொங்கலுக்கு வருவாங்க, அப்ப மீண்டும் நம்ம சந்திப்போம்.
ம்.
ஏதாவது நீ பேசு.
வரணும் அங்க.
ஆமா, நவரவே மாட்டாங்கப்பா, இந்த ஊரை விட்டு நவரவே மாட்டாங்க.
நாங்க வரணுமா?
நம்மளே வந்து வந்து தான் பார்த்துட்டு போகணும். இதுல இருந்து தான் நாளுமே மயக்கம் வருது, வாந்தி வருதுன்னு சொல்லுவாங்க. அவ்வளவுதான். அப்புறம் இதுக்கப்புறம் போய் நம்மளோட வேலைகளை ஆட்டோமேட்டிக்கா அவங்கவுங்களும் அவங்கவுங்க வேலையை பார்க்கட்டும்.
அவ்வளவுதான்.
பாய்.
எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்தா. பொங்கல் முடிஞ்சிட்டா? சரி வேண்டாம். சரி.